வணக்கம் டாக்டர்.
வணக்கம் sir.
12 Pillars of Health சீரீஸில் அடுத்தது என்ன டாபிக் பார்க்க போகிறோம் டாக்டர்?
அடுத்து நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறது mindfulness அப்படின்னு சொல்றது. mindfulness அப்படின்னா என்ன அப்படின்னா மன விழிப்பு நிலை. அதாவது நம்ம எல்லாருக்குமே வந்து லைஃப் வந்து ரொம்ப பிஸியா தான் இருக்கு. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் அடுத்து நம்ம என்ன பண்ண போறோன்றதுக்கு ஒரு பெரிய பட்டியலே போட்டு வச்சிருக்கோம். ஸோ டார்கெட்டை நம்ம ஃபினிஷ் பண்ணோன்ற மாதிரி அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் அடுத்து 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 நம்ம வேலைகளை முடிக்கிறதுலயே நம்ம மும்முரமா இருக்கோம். தற்சமயம் இந்த செகண்ட் நம்ம என்ன நம்மளோட உடம்புல கான்சென்ட்ரேட் பண்ணணும், இல்ல நம்ம மனசுல கான்சென்ட்ரேட் பண்ணணும், இல்ல நம்ம ஒரு மூச்சு விடுறது சுவாசத்துல கூட நம்ம கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு டைம் இல்லாத அளவுக்கு ரொம்ப எந்திரமயமான ஒரு வாழ்க்கையாயிடுச்சு இப்ப நம்ம எல்லாருக்குமே. இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ரீசன். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் ரொம்ப அதிவேகமா குன்றத்துக்கும் இது வந்து ஒரு மேஜர் ரீசனா வந்து இப்ப சயின்ஸ் வேர்ல்ட்ல நம்ம பேசுறோம்.
அதாவது அட் the same time பல வேலைகளை பண்ணுறது, அதாவது மல்டி டாஸ்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது.
எஸ், மல்டி டாஸ்கிங்ன்றது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்ற வாதம் ஒரு பக்கம் இருந்தாலும், மல்டி டாஸ்கர், I'm multi டாஸ்கர்னு சொல்லி ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சொல்லும் போது ஒரே நேரத்துல பல விஷயங்கள் செய்யக்கூடிய ஆற்றல் நம்ம மூளைக்கு உண்டு. பட் அதை குறிப்பிட்ட கால நேரம் வரைக்கும் நீங்க செய்யறதுனால உங்களோட உடம்புக்கு அது பாதிப்பு உண்டாக்காது. பட் காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நீங்க மல்டி டாஸ்கிங்கே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது உடம்புக்கு ஒரு விதமான ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு உங்களுக்கு கொண்டு போயிடுது. உங்க மூளைக்கு ரொம்ப அதிகமான வேலை, அது எவ்வளவு செய்ய முடியுமோ அதை விட அந்த தாங்குற சக்தியை விட அதிகமா போகும்போது stress உண்டாக்கி காலப்போக்குல stress ட்ரிவன் இன்ஃப்ளமேஷன், அதாவது ஸ்ட்ரெஸ்னால உடம்புல ஏற்படுற அழற்சி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிடுது.
டாக்டர், இப்போ மல்டி டாஸ்கிங் அப்படின்றது is the new norm. எல்லாருமே வந்து நார்மலாக டிவி பார்க்கும்போது கூட கையில் மொபைல் வச்சுட்டு தான் நம்ம பார்க்குறோம். ரெஸ்ட் ரூம் போகும்போது கூட மொபைல் எடுத்துகிட்டு போகிறாங்க. சாப்பிடும்போது மொபைல் பார்த்துட்டு தான் எல்லாம் பண்ணுறோம். ஒரே நேரத்தில் நம்ம பல வேலை பண்ணுறது is become the norm. Messaging பண்ணுறது, இந்த மாதிரி சமயத்தில் இந்த மன விழிப்பு நிலை mindfulness வந்து சாத்தியமா?
கட்டாயம் சாத்தியம். இதுக்கு ஒரு அவசியம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி மல்டி டாஸ்கிங் நேரம் இல்லை யாருக்கும். ஒரு நேரத்துல ஒரு வேலையை செய்யறதை விட்டுட்டு நம்ம ஒரு நேரத்துல மல்டிபிள் வேலைகளை செஞ்சாதான் இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து இந்த காலகட்டத்தோட ஸ்பீடுக்கும் நம்ம மேட்ச் பண்ண முடியும், வேலைகளையும் செய்யணும். ஏன்னா ஒரு வீட்டுல இருக்கிற லேடிஸ் முன்னாடிலாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறதே ஒரு பெரிய மல்டி டாஸ்கிங் வேலை தான். இப்ப அந்த வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் வேலையும் பார்க்குற லேடிஸ்க்கும் சரி, இல்ல வீட்டுக்கு வந்து மனைவிக்கு ஹெல்ப் பண்ற ஜென்ஸுக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த மல்டி டாஸ்கிங்ன்றது முக்கியம். நான் இல்லைன்னு சொல்லல. பட் மல்டி டாஸ்கிங் செஞ்சுட்டு ஏதோ ஒரு சமயம் உங்களுக்கு ஒரு சின்ன பிரேக் உங்க பிரெயினுக்கு தேவை. ஏன்னா அதிகப்படியா நீங்க மல்டி டாஸ்கிங் பண்ணும் போது அது ஒரு அளவுக்கு மீறி போகும்போது உங்க பிரெயினுக்கு அது ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல உங்களை கொண்டு போயிடுது. ஸோ ரொம்ப ஹைப்பரா நீங்க நிறைய வேலைகள் மல்டி டாஸ்க் பண்ணிட்டு இருக்கீங்க, குறிப்பா ஆஃபீஸ்லயும் நீங்க வந்து ஸ்கிரீன் டைம் பார்த்துட்டு வந்து நீங்க வந்து மல்டி டாஸ்க் பண்ணும் போது என்ன ஆயிடுதுன்னா, இந்த காலத்தோட வேகத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம போகணும்னு சொல்லி நமக்கு நாமே அதிகப்படியான வேலைகளை நம்ம தலையில போட்டுக்கிறதுனால நம்ம உடம்பையோ இல்ல நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்தையோ இல்ல நம்ம நடையவோ இல்லைன்னா நம்மளோட பாடி என்ன சொல்லுது அப்படின்றத கூட நம்ம வந்து ஒரு தெரிஞ்சிக்க கூடிய ஒரு நிலைமையில இல்லாம போயிடுறோம். ஃபுல் டே ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து அடிச்சு போட்டு தூங்கி கொரட்டை விட்டு தூங்குற அளவுக்கு தான் இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள்ல நம்ம பாக்குறோம்.
பட் இந்த இப்படி இருக்கும்போது எனக்கு என்னென்ன சுற்றி இருக்க என்வாரன்மெண்ட் நம்ம வந்து we are plugged in, எல்லாருமே பல்வேறு இடங்கள்ல கனெக்டடாக, ஆல்வேஸ் கனெக்டடாக இருக்கும்போது இந்த mindfulness சாத்தியமா?
கட்டாயம் சாத்தியம். இதுக்கு வந்து ரொம்ப வந்து நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதிகப்படியான டைம் இதுல நீங்க வந்து செலவழிக்கணும்ன்றது அவசியம் இல்லை. எந்த ஒரு வேலை இப்ப நீங்க கிடுகிடுன்னு ஓடுறீங்க, ஸோ காலையில நீங்க ஆஃபீஸ்க்கு நீங்க பஸ்லயோ இல்ல ஒரு கார்லயோ நீங்க போறீங்க, டிராஃபிக்ல டென்ஷனா தான் வண்டி ஓட்டுறீங்க. நீங்க போய் உங்க சீட்ல உட்கார்ந்த உடனே முதல்ல ஒரு 5 நிமிஷம் உங்க உடம்புக்கு கொடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம் பிரீதிங் நீங்க கொஞ்சம் நார்மல் பிரீதிங் பண்ணுங்க. 5 மினிட்ஸ் இது சீட்ல உட்காரத்துக்குள்ளவே பாஸ் கூப்பிடுறாங்கன்னு எந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம ஃபர்ஸ்ட் ஒரு 5 நிமிஷம் உங்க உடம்ப நிதானிச்சு உங்களோட சுவாசம், உங்களோட உடம்புக்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க. அந்த பிரேக்குன்றது வந்து பல மணி நேரம் இல்லை, வெறும் 5 நிமிஷம் மட்டும்தான். நான் சொல்லக்கூடிய மைண்ட்ஃபுல் பிராக்டிசஸ் எல்லாமே ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்குள்ள நீங்க குவிக்கா பண்ணிட்டு ஒரு அது வந்து உங்களுக்கு ஒரு குவிக் ரிஜெனரேஷன் மாதிரி தான் நான் சொல்வேன். ஸோ mindfulness நிறைய விஷயங்கள்ல நமக்கு இப்ப தேவைப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா mindful breathing, mindful eating, mindfulness அப்படின்றது ஒரு ஒரு விஷயத்துலயும் நமக்கு இருக்கணும். அதாவது நம்ம செய்யற வேலையை உட்பட நம்ம சாப்பிடுற உணவு, நம்ம சுவாசிக்கிறது, நம்ம நடக்கிறது, plus mindful in talking, mindful in being with relationships. So இத்தனை விஷயம் இருக்கு. நம்ம இந்த விஷயம் மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது ஒரு அவேர்னஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஒரு சித்தம், உங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருந்தா தான் நீங்க செய்யற விஷயத்துல உங்களுக்கு 100% ஃபோக்கஸ் போட்டு உங்களால செய்ய முடியும். ஒரு விஷயம் ஒரு நேரத்துல எந்த ஒரு வேலைக்கு முழு கான்சென்ட்ரேஷனோட சேர்ந்து நீங்க செய்யணும்னு இருக்கோ அந்த விஷயத்துல நீங்க 100% கான்சென்ட்ரேஷன் ஃபோக்கஸ் போடும்போது அதுதான் mindfulness அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது பாஸ்ட்லயும் இல்லாம ஃபியூச்சர்லயும் இல்லாம இந்த நிமிஷம் பிரசன்ட்ல நம்ம வாழ்றது தான் mindfulness.
டாக்டர், இது கேட்க சரியா இருக்கு, இதுதான் முறை அப்படின்னு நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. ஆனாலும் அது முடியறதில்லை இல்லைங்களா? ரோட்டில் நடந்துட்டு இருக்கும்போதே நம்ம மெசேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது, நம்ம யாரு கூடயாவது பேசிகிட்டு இருக்கும்போது கால் வருது, அந்த கால் எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது, நம்ம இருக்கிற இடத்துல இருக்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல இப்படியே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால ஏற்படும் பாதிப்புகள் என்ன?
ஸோ பாதிப்புக்கு என்ன அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, குறிப்பா இந்த மூளைக்கு ஒரு ரெஸ்ட்ன்றது வந்து இருக்கிறதே இல்லை. ஒண்ணு, பழைய விஷயங்களை பத்தி யோசிச்சு இப்ப செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம ஒண்ணு கோட்டை விட்டுருவோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுது, ஒருவேளை இப்படி இருக்குமோ, அது என்ன வேணா இருக்கலாம். உங்க ஆஃபீஸ் ஒர்க் இருக்கலாம், இல்ல உங்க ஹெல்த்தா இருக்கலாம், இல்ல உங்க ஃபேமிலி சுச்சுவேஷனா இருக்கலாம், இல்ல உங்களோட பர்சனல் லைஃபா இருக்கலாம். கல்யாணம் ஆகலை என்ன ஆகுமோ அப்படின்ற அந்த கவலை, ஃபியூச்சரை பத்தி ஒரு கான்ஸ்டன்டா உங்க பிரெயின் யோசிக்கிறதுனால என்ன ஆயிடும்னா, உங்க பிரெயின் எப்ப ரெஸ்ட் எடுக்கணுமோ, இரவுல நைட்டு நீங்க இரவுல நீங்க தூங்கணும் அப்படின்னா அந்த இரவுல தூக்கம் கூட உங்களுக்கு சரியா வராது. நீங்க ரொம்ப multi tasking throughout the day பண்ணும் போது அந்த mindfulness, அதனாலதான் இந்த ஒரு விஷயமே வந்து உருவாகி இருக்கு. ஏன்னா வேகமா நீங்க அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒரு ஒரு வரையறையே இல்லாம நீங்க பாட்டுக்கு அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் உங்க வேலையிலயோ இல்ல உங்க வீட்லயோ நீங்க எடுத்து போட்டுக்கும் போது இந்த மைண்ட்ஃபுல்னஸ்ன்றதை வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் உங்க பாடியோட எஃபிஷியன்சி இன்னும் மேம்படும். ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இந்த mindfulness உங்களோட வேகமான அன்றாட வாழ்க்கையில இந்த மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது it is a wake up call. Now and then நீங்க உங்களுக்கு ஒரு few minutes, 3 to 4 minutes இந்த breathing, ஒரு 3 to 4 minutes ஒரு குவிக் மைக்ரோ வாக், உங்க வேலைங்களுக்கு நடுவில் நீங்க டக்குன்னு எந்திரிச்சு போய் ஒரு குவிக் வாக் பண்ணிட்டு வர்றது, மைக்ரோ வாக்குன்னு சொல்லுவோம், அதை நீங்க பண்றது, இதெல்லாமே வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. ரொம்ப வேகமா நீங்க மல்டி டாஸ்க் பண்ணும்போது ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர், இது உங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
டாக்டர், நீங்கள் சொல்லுறது ஒன்று தெளிவாக என்ன புரியுது அப்படின்னா, எப்பொழுதுமே எல்லாருமே ஒரு விதமான ஆங்ஸைட்டியில் இருக்க மாதிரியே இருக்குது.
கரெக்ட்.
நம்ம எப்பொழுதுமே அடுத்த ஸ்டெப்லேயே இருந்துகிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து இந்த நிலையிலேயே இருந்துட்டு இருந்தனால உடல் மற்றும் மன ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
ஸோ உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பூரா நீங்கள் இந்த மாதிரி டார்கெட் ஓரியன்டாக வேலை செய்யும் போது அளவுக்கு அதிகமாக அது போகும்போது உங்களுக்கு தூக்கம் ஃபர்ஸ்ட் கெடுது.
ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு முந்தைய எபிசோடுகள்ல தூக்கம் கெட்டு போச்சுன்னா நமக்கு உடம்புல என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்றத பத்தி ஒரு பட்டியலிட்டு சொல்லியிருந்தேன்.
ரைட் ஃப்ரம் இப்போ நைட்டு தூக்கம் கெட்டு போச்சுன்னா அடுத்த நாள் உங்கள் வேலை சரியாக ஓடாது. உங்களுக்கு உடம்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா அசிடிட்டி இஷ்யூஸ் வரும், ப்ளஸ் உங்களுக்கு பவல் இஷ்யூஸ் வரும், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்றது, இது மாதிரியான ஆன்சைட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் வர்றது உண்டு. ப்ளஸ் உங்களுக்கு ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேஷன் உங்க வேலையில சரியா இருக்காது. வேலையில இல்லைன்னா அது மற்ற எல்லா விஷயத்துலையுமே ரிஃப்ளெக்ட் ஆகும். ப்ளஸ் பர்சனாலிட்டி, எப்பயுமே வந்து ஒரு படபடபடன்னு ஒரு டென்ஷனா இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி, ஒரு டென்ஷன் பார்ட்டின்னு நம்ம சொல்வோம். அந்த டென்ஷன் பார்ட்டி கேட்டகரிக்கு நம்ம போயிடுவோம். ஸோ அது இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த mindfulness நம்ம ஃபாலோ பண்ணணும். மன ரீதியாகவும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த mindfulness இல்லாததுனால, மல்டி டாஸ்கிங் பண்றதுனால நமக்கு வந்து பொறுமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லை. பொறுமை அதாவது பேஷன்ஸ் ரொம்ப important.
Instant gratification.
Correct. இன்ஸ்டன்டா எனக்கு வேணும் எல்லாமே, கிராட்டிஃபிகேஷன் பிளஸ் ரிவார்டு. நான் இன்னைக்கு இந்த விஷயம் செய்யறேன், ஒரு விஷயம் நம்ம செஞ்சா அதுக்குன்னு ஒரு நியாயமான ஒரு டைம் நம்ம கொடுத்தாதான் சக்சஸ் நமக்கு வரும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா எனக்கு இப்பவே வேணும், எல்லாமே இப்பவே எனக்கு செய்யணும். நான் ஒரு வெஞ்சர் இப்ப ஆரம்பிச்சா எனக்கு இமீடியட்டா எனக்கு அது வந்து ரிசல்ட்ஸ் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பொறுமை இல்லை. அதே மாதிரி சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், அதுவும் ரொம்ப இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல அந்த ரெண்டு விஷயமே கொஞ்சம் கம்மியா இருக்கு. எல்லாருமே ஷார்ட்ஸுக்கு பழகிட்டோம்ல, பொறுமையா ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கிற ப்ரோக்ராம் பாக்குறவங்களும் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லல.
பட் மெஜாரிட்டி சொல்றேன், இந்த யங்கர் ஜென்ரேஷன்ல இப்ப தாத்தா பாட்டியா இருந்து நீங்க பாக்குறவங்க எல்லாருமே ஈஸியா உங்களால ரிலேட் பண்ணிக்க முடியும். உங்களோட பேர குழந்தைங்களோட ஒரு தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்க பேசுறீங்கன்னா சந்தோஷம். இல்லைன்னா போங்க தாத்தா எனக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு குழந்தைங்க அடுத்து ஸ்விட்ச் பண்ண, அது பாத்தீங்கன்னா அந்த ஃபோக்கஸ், அதாவது அந்த எவ்வளவு நேரம் அந்த அட்டென்ஷன் ஸ்பேன்னு நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் ரொம்ப கம்மி ஆவறது. It is only because இந்த மைண்ட்ஃபுல்னஸை வந்து நம்ம பழகாததுனால.
இந்த அட்டென்ஷன் டிஃபிசிட் அப்படின்றது இப்போ நார்மல் ஆயிருச்சு இல்லைங்களா?
ஆமா, இப்ப இருக்கிற அந்த குழந்தைகளோட அந்த பீடியாட்ரிக் ஏஜ் குரூப்ல பாத்தீங்கன்னா அந்த ஃபோக்கஸ் அண்ட் அட்டென்ஷன் டெபிசிட்ன்றது வந்து ஒரு பெரிய ஆட்டிசம் அது மாதிரியான ஒரு ஸ்பெக்ட்ரம் ஆஃப் டிசீசஸ்க்கே வந்து ஒரு ரூட் காஸா மாறிடுது.
லெவல் அந்த.
ஸோ அந்த அட்டென்ஷன் ஸ்பேனை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த சமயம் இந்த நிமிஷம் நம்ம வாழ பழகிக்கணும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.